செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து கொடுத்திருக்கக்கூடிய ஜட்மெண்ட் ஆகப்பட்டது. அவர் வந்து பெயில தான் விட்டுருக்காங்க. இந்த கேஸை போட்டதே திராவிட முன்னேற்ற கழகம் தானே. அவர் வந்து அதிமுக இருக்கும்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை இதை விமர்சனம் பண்ணி சப்சிக்வெண்டா இதை பர்சியூ பண்ணி கேஸை போட்டதே திராவிட முன்னேற்ற கழகம். மந்திரி ஆக முடியுமா ஆக முடியாதான்னு அந்த கேள்விக்கு சட்டத்தை பொறுத்த வரைக்கும் தடை கிடையாது. ஆனா செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தான் உடம்பு சரியில்லாம இருக்குல்ல. அப்போ அவருடைய அபிடேவிட்ல உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திடீர்னு வந்த உடனே எப்படி உடல்நிலை சரியாயிடும்? அப்ப செந்தில் பாலாஜி அவர்களுக்கு டெஃபினட்டா ரெஸ்ட் தேவை. இப்ப இருக்கக்கூடிய தமிழ்நாடு கவர்மெண்ட் சிசிபி அவர் அக்யூஸ்ட் இல்லைன்னு சொல்லல, அவருடைய கேஸை டிராப் பண்ணல மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்னு சொல்லி அவரோட கேஸை வந்து சிசிபி சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. அப்ப எப்படி நீங்க என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து கோயர்சிவ் ஆக்ஷனை வந்து அரசியல் காரணத்துக்காக பண்ணாங்கன்னு சொல்ல முடியும்? அரசியல் காரணத்துக்காக பண்ணது மேபி அதிமுக திமுக பண்ணிருக்கலாம்.
Legal Talks நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் Advocate Doctor M. Sathyakumar இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் நவநீத்.
சார், கிட்டத்தட்ட ஃபோர் செவன்டி ஒன் டேஸ்க்கு அப்புறம் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து பெயில் கொடுத்துருக்காங்க. அதுவும் கண்டிஷன் பெயில் சார். இதை பற்றி விளக்கமாக இந்த கண்டிஷன்ஸோட சேர்த்து சொல்லுங்கள் சார்.
டெஃபினட்டா நவநீத். நவநீத், செந்தில் பாலாஜி அவர்கள் கிட்டத்தட்ட நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் வந்து சிறையில் இருந்திருக்காரு. அவர் அரெஸ்டான வழக்காகப்பட்டது Prevention of Money Laundering Act two thousand two. அவர் அரெஸ்டான மாதம் வந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பதிமூணாம் தேதி நைட்டு தான் அரெஸ்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் இன்ஃபர்மேஷன் ஆஃப் the arrest வந்து fourteen June two thousand twenty arrest பண்ணுறாரு. அரெஸ்ட் ஆன அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர பயத்தோட அரெஸ்ட் ஆனார் அவர். நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த அவருடைய வீட்டிலேருந்து வெளில வந்து இந்த காரில் என்ன சம்பவங்கள், அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆன சம்பவங்கள், அவருக்கு அறுவை சிகிச்சை ஆனதை பற்றி சொல்லும்போது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எபிசோட் பை எபிசோடாக நடந்தது நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அது வந்து தொடர்ச்சியாக வந்து செந்தில் பாலாஜி அவருடைய கேஸ் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். Prevention of Money Laundering Act two thousand two அப்படிங்கிற சட்டத்தை வந்து இருக்கக்கூடிய நுவான்சஸ், அவரோட கேஸில் என்ன நடக்குது அந்த ஆங்கிளில் ஒன்று. ரெண்டாவது, இந்த கேஸுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய ப்ரெடிகேட் அஃபென்ஸ். ப்ரெடிகேட் அஃபென்ஸ்னா என்னன்னா, ஹைகோர்ட் ஆர்டர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க job for sale scam. Senthil Balaji அவர்கள் இந்த ஸ்கேம் ப்ரெடிகேட் அஃபென்ஸ் ஆகப்பட்டது. என்ன அலிகேஷன்ஸ் இருக்குன்னு அவர் மேலே, அவர் வந்து டிரான்ஸ்போர்ட் மந்திரியாக இருக்கும் பொழுது, அதாவது அதிமுக அரசாங்கம் இருக்கும் பொழுது அப்போ ஒரு டிரான்ஸ்போர்ட் மந்திரியாக இருந்தார். டிரான்ஸ்போர்ட் மந்திரியாக இருக்கும் பொழுது அப்போ ரெக்ரூட்மெண்ட் ஆஃப் the drivers, அந்த டிபார்ட்மெண்ட்டோட ரெக்ரூட்மெண்ட் ஆகப்பட்டது. அந்த டிபார்ட்மெண்ட்ல தான் அந்த ரெக்ரூட்மெண்ட் இருந்தது. அது மந்திரியோட கண்ட்ரோல், எக்ஸிக்யூட்டிவோட கண்ட்ரோல். அப்படி இருக்கும் பொழுது என்ன பண்றாருன்னா, இந்த மாதிரி வேலை வாங்கி தரேன் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் போட்டு அந்த ஸ்கீம்ல வந்து செந்தில் பாலாஜியோட க்ளோஸ் எய்ட்ஸ் ப்ளஸ் அவருடைய பிரதர் இவங்கெல்லாம் செயல்பட்டு அந்த scam, job for sale scam செய்யப்பட்டதா சொல்லப்பட்டது. அப்போ இந்த கேஸை அவர் மேல போடுறதுக்கான அந்த மெசேஜையும் அதுக்கப்புறம் வந்து இந்த வந்து கண்டிப்பாக அவர் மேலே கேஸ் போடணும்னு சொன்னது வந்து அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் டிஎம்கே தான் வந்து அது வந்து இந்த கேஸை பர்சியூ பண்ணாங்க. அவங்க பர்சியூ பண்ணதுனால கம்ப்ளைனன்ஸ் வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் மேலே வந்து கேஸ் போடுறாங்க. மறந்துடாதீங்க, அவர் மேலே ப்ரெடிகேட் அஃபென்ஸ் போடுறதுக்காக வந்து கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணது அப்போ வந்து டிஎம்கே பார்ட்டி தான். அப்போ சிஎம் அவர்களே அவரை பற்றி வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் சொன்னார். அப்போ வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் அதிமுகவில் ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருந்தார். அதுக்கப்புறம் இன்னொரு கட்சி மாறினார். அந்த கட்சியிலிருந்து ஃபைனலாக திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணும்பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள் ஏடிஎம்கே கவர்மெண்ட் டிரான்ஸ்போர்ட் மந்திரியாக இருந்தார். இந்த கேஸ் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. ஆனால் டிஎம்கேக்குள்ள வந்து டாஸ்மாக்கும் எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டு மந்திரியாக வராரு. ஸோ அப்போ செந்தில் பாலாஜி அவருடைய அந்த வாழ்க்கை பயணம் எடுத்து பார்த்தீங்கன்னா அரசியல் வாழ்க்கை வந்து ரொம்ப ஷார்ட்டாகவே சின்ன வயசுலேயே வந்து மந்திரி ஆகிறதுக்கான வாய்ப்பு. இன்ஃபேக்ட் டிரான்ஸ்போர்ட் மந்திரியாக இருக்கும்போது I think he should be he should be some thirty eight thirty nine. இப்போ வந்து I think is forty seven forty eight நினைக்கிறேன் அவரோட ஏஜ். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக லாஸ்ட் டென் இயர்ஸில் வந்து பவரில் இருக்கிறதுக்கான என்னென்ன சாத்தியக்கூறுகள் இருக்கோ ஒரு எதிரியை கூட கன் கன்வின்ஸ் பண்ணி, அப்போனா இந்த கேஸ் போடும்பொழுது அவங்க அப்போசிங்ல தானே இருந்தாங்க டிஎம்கே, அவங்கள கூட கன்வின்ஸ் பண்ணி மந்திரி ஆகிற அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு நெகோசியேஷன் ஸ்கில் இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் செந்தில் பாலாஜி அவர்கள். இது வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸ் ஆகப்பட்டது ஜாப் ஃபார் சேல் ஸ்கேமு. சப்சிக்வெண்ட்டாக ப்ரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்டில் இசிஐஆர் ஃபைல் பண்ணப்படுது. இந்த இசிஐஆர் ஆகப்பட்டது என்ஃபோர்ஸ்மெண்ட் கேஸ் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்னு சொல்லுவாங்க. இந்த இசிஐஆர் ஆகப்பட்டது பப்ளிக் டாக்குமெண்ட் கிடையாது, இது வந்து internal document of the department. அதை பேஸ் பண்ணி சமன்ஸ் கொடுக்குறாங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அந்த சமன்ஸ் வந்து போயிட்டு பர்சனல் ஹியரிங் வந்து பெருசாக அட்டன் பண்ணல. அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட்டாக என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து செந்தில் பாலாஜி அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி கிட்டத்தட்ட நானூற்றி எழுபத்தோரு நாள் ஆயிருக்கு. மல்டிபிள் டைம்ஸ் கஸ்டடி எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அவரும் மல்டிபிள் டைம் டிஃப்ரெண்ட் லீகல் ரெமடிஸாக ட்ரை பண்ணுறாரு. முதல் லீகல் ரெமடி ட்ரை பண்ணது ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷன், அதாவது ஆட்கொணர்வு மனு போட்டார். அது அப்புறம் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போச்சு. அப்புறம் கொஷின்ஸ் ஆஃப் அரெஸ்ட் ரைஸ் பண்ணாரு. உடல்நிலை சுட்டி காட்டி பெயில்ஸ் போட்டாரு. மெடிக்கல் கிரவுண்ட்ஸ்ல பெயில் போட்டாரு. திருப்பி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு திருப்பி வந்து ட்ரையல் கோர்ட்டுக்கு வந்து திருப்பி பெயில் போட ஆரம்பிச்சாரு. அப்புறம் பெயில் ஆகப்பட்டது பிப்ரவரி மாதம் வந்து ஹைகோர்ட்ல பெயில் போடுறாரு. ஹைகோர்ட் வந்து பெயில் கொடுக்கல செந்தில் பாலாஜி அவர்களுக்கு. ஹைகோர்ட் டைம் லைனும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க ட்ரையலுக்கு. அப்படி ஃபிக்ஸ் பண்ண உடனே செந்தில் பாலாஜி அவர்கள் அது மேலே மேல்முறையீடு போறாரு. சுப்ரீம் கோர்ட் வெக்கேஷன் ஆகப்பட்டது மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு முன்னாடி ஹியரிங் வருது. வெக்கேஷன் முடிச்சு பார்த்துக்கலாம்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த கேஸ் தள்ளி வச்சிடுறாங்க. ஜூலை மாசத்துல இருந்து இந்த கேஸை கண்டினியூஸாக செந்தில் பாலாஜி அவருடைய வழக்கறிஞர்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க சுப்ரீம் கோர்ட்ல. பெயில் ஹியரிங்கும் மல்டிபிள் டைம் வந்து சுப்ரீம் கோர்ட்ல போச்சு. போனதுக்கு அப்புறம் இப்போ செந்தில் பாலாஜியோட வழக்கு வந்து ஃபைனாலிட்டிக்கு வந்து இன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு பெயில் கிடைச்சிருக்கு நவநீத்.
சார், தற்போது அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த கண்டிஷன் பெயிலில் என்னென்ன கண்டிஷன் சொல்லியிருக்காங்க? முக்கியமான ஒரு கேள்வி என்னன்னா, அவரால் மீண்டும் அமைச்சராக முடியுமா சார்?
டெஃபினட்டா நவநீத், இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் கொடுத்துருக்கக்கூடிய கண்டிஷன் வந்து ரெண்டு இம்பார்ட்டன்ட் கண்டிஷன் போடப்பட்டிருக்கிறதா நம்மளால பார்க்க முடியுது. இன்னும் என்டையர் ஜட்மெண்ட், அதாவது சுப்ரீம் கோர்ட் வந்து பாஸ் பண்ண ஆர்டர் வந்து இப்போ அப்லோட் பண்ணுவாங்க. டெஃபினட்டாக live law bar and bench டெஃபினட்டாக அதில் வரும். பத்திரிகைகளும் நாளைக்கு டெஃபினட்டாக வந்து கேரி பண்ணுவாங்க. பட் ப்ரிலிமினரியாக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது என்னன்னா, அவருடைய வழக்கறிஞர்கள் எல்லாரும் வந்து இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு போயிட்டு வாரத்தில் ரெண்டு நாள் சைன் பண்ணணும். ப்ளஸ் அதை தாண்டி அவர் வந்து அவருடைய பாஸ்போர்ட்டை சரண்டர் பண்ணணும். ஏன்னா ஃப்ளைட் ரிஸ்க் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கலாம். அதுக்கப்புறம் விட்னஸை டேம்பர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்புறம் ஃபைன் போட்டிருக்கிறது கூட நம்மளால பார்க்க முடியுது. அதை தாண்டி அவங்களுடைய அட்வொகேட்ஸ் வந்து ஃபர்தராக வந்து என்னென்ன கண்டிஷன்ஸ் போட்டிருக்கிறத சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து இப்போ அவருடைய ஜட்மெண்ட் காப்பி, ஆர்டர் காப்பி வரதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ என்ன இதில் நம்ம புரிஞ்சுக்கணும்னா, செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து கொடுத்துருக்கக்கூடிய ஜட்மெண்ட் ஆகப்பட்டது. அவர் வந்து பெயிலில் தான் விட்டுருக்காங்க. இப்போ பெயிலில் விட்டுருக்கிறதுனால அவர் வந்து மந்திரி ஆக முடியுமா அப்படிங்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அவருடைய சப்போர்ட்டர்ஸ், இப்போ கொங்கு ரீஜன்ல வந்து அவருடைய சப்போர்ட்டர்ஸ் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறது. அதாவது Representation of the People Act nineteen fifty படி சட்டத்தில் என்ன சொல்லுதுன்னு நான் சொல்றேன். Representation of the People Act nineteen fifty படி ஒரு particular member of the legislative assembly accuse ஆயிருக்கிறதுனால மட்டுமே, அது பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்டா இருக்கலாம், பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டா இருக்கலாம், எந்த வழக்காக வேணா இருக்கலாம், அக்யூஸ் ஆயிருக்கிறதுனால மட்டுமே டிஸ்குவாலிஃபிகேஷன் ஆஃப் மெம்பர் ஆக முடியாது. அப்போ டிஸ்குவாலிஃபைடு இல்லைன்னா is a qualified to be member of the legislative assembly. எம்பினா member of the parliament. அப்படி வந்து மெம்பரா இருக்கிறதுக்கான தடை இல்லாத பொழுது மந்திரி ஆகிறதுக்கான தடை இல்லை. ஏன்னா சட்டத்துல எங்கேயுமே மந்திரி ஆகிறதுக்கான தடைகள் இல்லை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். பட்டு செந்தில் பாலாஜி அவர்கள் ரிலீஸ் ஆனதை பெருசா செலிப்ரேட் பண்றது கொங்கு ரீஜன்ல இருக்கக்கூடிய அவருடைய சப்போர்ட்டர். அவங்க சப்போர்ட்டர்ஸ் நீங்க எடுத்தீங்கன்னா யாருன்னா, அவரு அதிமுக இருந்தாலும் அவங்களோட சப்போர்ட்டர் தான் இருப்பாங்க. அவங்க அவர் திமுக வந்தாலும் அவர் சப்போர்ட்டரா இருப்பாங்க. ஏன்னா திமுக வந்து சேர்ந்து ஜாயின் பண்ணவங்களா இருப்பாங்க. செந்தில் பாலாஜியுடைய ஆதரவாளர்கள் தான் இதை செலிப்ரேட் பண்றாங்க. அப்ப இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இப்ப செந்தில் பாலாஜி வர்றதுனால மந்திரி ஆக முடியுமா ஆக முடியாதான்னு அந்த கேள்விக்கு சட்டத்தை பொறுத்த வரைக்கும் தடை கிடையாது. ஆனா செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தான் உடம்பு சரியில்லாம இருக்குல்ல. இப்போ நீங்க சிறைச்சாலையில் இருக்கும்பொழுது அவருக்கு உடல்நிலை சரியில்லாம இருக்கு. இப்போ எப்படி வந்து உடல்நிலை எப்படி சரியாகும்? உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி தான் அவர் பெயில் போட்டாரு. அப்போ திடீர்னு உடல்நிலை சரியாகிறதுக்கான பாசிபிலிட்டி கம்மி. ஸோ அப்போ உடல்நிலை சரியாகிறதுக்கான பாசிபிலிட்டி மெடி மெடிக்கல் கிரவுண்ட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க, அவருக்கு வந்து is undergone bypass surgery, அப்புறம் வந்து உடல்நிலை பயங்கர மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெயில்ஸ் போடும்போது கிளியரா சொல்லியிருந்தாங்க. அப்போ அவருடைய அஃபிடேவிட்ல உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திடீர்னு வந்த உடனே எப்படி உடல்நிலை சரியாயிடும்? அப்போ செந்தில் பாலாஜி அவர்களுக்கு டெஃபினட்டா ரெஸ்ட் தேவை. அப்போ ரெஸ்ட் தேவைங்கிறது அவரு தான் இண்டிகேட் பண்ணியிருக்காரு, இப்போ நம்ம சொல்லலை இதை. அப்படிங்கிறத வந்து பார்ட்டி பீப்புளும் புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா பார்ட்டியில வந்து சீனியர்ஸ் இருக்காங்க. ஆல்ரெடி வந்து செந்தில் பாலாஜி இல்லாத மந்திரி சபை நடந்துட்டு தான் இருக்கு. அது வந்து திராவிட முன்னேற்ற கழகமும் அதை பழகிட்டாங்க. அப்படின்னு இருக்கும்பொழுது இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் எந்த நெகோசியேஷன் பாயிண்ட்ல திருப்பி அவருடைய உடல்நிலை ரெண்டாவது வந்து அவர் எந்த நெகோசியேஷன் பாயிண்ட்ல வந்து அவர் வந்து இப்போ திருப்பி மந்திரி பதவி எடுத்துப்பாருன்னு. மூணாவது நெகோசியேஷன் பாயிண்ட்னா எந்த மந்திரி பதவி அவர் கிடைக்கும், டாஸ்மாகா இல்லை எலக்ட்ரிசிட்டி டிபா டிபார்ட்மெண்ட்டா? இல்லை டாஸ்மாக்னு எடுத்தால் ஆல்ரெடி டாஸ்மாக்ல வந்து அவர் மேலே ஏகப்பட்ட அலிகேஷன் இருக்கு. ஸோ அப்போ இன்னொரு கேஸ் பாயறதுக்கான வாய்ப்பை அவர் கிரியேட் பண்ணிக்க மாட்டாரு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
சார், நிறைய பேர் இப்போ என்ன பண்றாங்கன்னா, டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு கொடுத்த தீர்ப்பை செந்தில் பாலாஜி அவர்களுக்கு கொடுத்த தீர்ப்போட ஒப்பிட்டு பார்க்குறாங்க சார். அது சரியா?
ஃபர்ஸ்ட் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் மேல போட்டிருக்க கேஸ் ஆகப்பட்டது சிபிஐ வழக்கு. சிபிஐ வழக்கு வந்து predicate offence. Delhi liquor case பால பாலிசியில ஊழல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற அலிகேஷன் மேல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சிபிஐ வழக்கு போட்டு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அரெஸ்ட் ஆனவர். அதுல பாத்தீங்கன்னா பிரின்சிபல் அக்யூஸ்ட் கூட அவர் கிடையாது. முதல்ல சிபிஐ வழக்குல பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட்ல இன்வெஸ்டிகேஷனுக்கு அவர் கோஆபரேட் பண்ணாம டெல்லி ஹைகோர்ட் போனதுனால அரெஸ்ட் ஆனாரு. அங்க பாத்தீங்கன்னா எங்கேயுமே வந்து நீதிமன்றத்துடைய ஆர்டர்ல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அரெஸ்ட் ஆகல. இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் கேஸ்க்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கேஸுக்கும் ஒப்பிட்டு பாக்குறாங்க இல்லையா, அந்த ஒப்பீடே தவறு. ஏன் தவறுனா அது வந்து அந்த கேஸே வந்து வேற ரூட்டு. அந்த கேஸ் ஆகப்பட்டது டெல்லி லிக்கர் பாலிசி, அதுல வந்து நடந்த முறைகேடுகள்ல மணிஷ் சிசோடியா அவர்கள் அரெஸ்ட் ஆகிறாரு. அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் ஆகப்பட்டது சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் போட்ட கேஸ், அதுதான் ப்ரெடிகேட் அஃபென்ஸ். அதுக்கப்புறம் பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட்ல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அரெஸ்ட் ஆகிறாரு. அதுக்கப்புறம் சப்ளிமெண்டரி சார்ஜ் ஷீட்ல ஆம் ஆத்மி பார்ட்டியே வந்து அதுல வந்து அக்யூஸ் ஆக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை வந்து சிபிஐ அரெஸ்ட் பண்றாங்க. ஆனா இடியில பெயில் கிடைச்சிடுது. அது வந்து இன்சூரன்ஸ் அரெஸ்ட்னு சொல்லி இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ அங்க பாத்தீங்கன்னா பியூர்லி எக்ஸிகியூட்டிவோட ஆக்ஷன், அதாவது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அரெஸ்ட் பண்றாங்க. இந்த கேஸ்ல செந்தில் பாலாஜி அவர்கள் எப்போ மந்திரியா இருந்தாரு ப்ரெடிகேட் அஃபென்ஸ்ல பாத்தீங்கன்னா அவர் வந்து டிரான்ஸ்போர்ட் மந்திரியா இருக்கும்போது நடந்த ஊழலா இது சொல்லப்படுது அலிகேஷன்ல. அப்போ டிரான்ஸ்போர்ட் மந்திரியில இருந்து இத்தனை வருடங்களுக்கு அப்புறம் இப்ப அரெஸ்ட் ஆறாரு இல்லையா செந்தில் பாலாஜி அவர்கள். அப்போ அரெஸ்ட் ஆயிருக்காருன்னா ப்ரெடிகேட் அஃபென்ஸ் வந்து சார்ஜ் ஷீட் போடுறதுக்கும் இன்வெஸ்டிகேஷன் முடிக்கிறதுக்குமே டைம் ஆயிடுச்சு. ப்ரெடிகேட் அஃபென்ஸ் ஆகப்பட்டது அது சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் கிடையாது, சென்ட்ரல் கிரைம் பிரான்ச் சிசிபியோட இன்வெஸ்டிகேஷன். யாருது? செந்தில் பாலாஜி அவர்களது. ஸோ அப்போ ஸ்டேட் தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் அதை இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல மூணு ப்ரெடிகேட் அஃபென்ஸ்க்காக பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட்ல அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. One of the predicate offence வந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்களை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அந்த அதை பேஸ் பண்ணி பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட்ல டூ தௌசண்ட் டூல செந்தில் பாலாஜி அரெஸ்ட் ஆயிருக்காரு. அதுல அரெஸ்ட் ஆனதுக்கு காரணம் என்னன்னா சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்மெண்ட்டை பேஸ் பண்ணி. இதுதான் முக்கியம். அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட் வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் பேஸ் கிடையாது, பேஸ் பண்ணி கிடையாது. ஆனா செந்தில் பாலாஜி அவர்களுடைய அரெஸ்ட் ஆகப்பட்டது சுப்ரீம் கோர்ட் கொடுத்த ஒரு ஜட்மெண்ட் வந்தது. அந்த ஜட்மெண்ட் ஆகப்பட்டது மே மாசம் வந்தது. சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணியிருந்தாலும் பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட்ல ஃப்ரெஷ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த சுப்ரீம் கோர்ட் அப்சர்வேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் செந்தில் பாலாஜி அவர்கள் ஒன் மந்த்துக்கு அப்புறம் தான் அரெஸ்ட் பண்றாங்க.
அதுக்கப்புறம் சிசிபி வந்து அவங்களும் சார்ஜ் ஷீட் போட்டாங்க. சிசிபி சார்ஜ் ஷீட்டே போட்டாங்க. எந்த கவர்மெண்டோட சிசிபி? இப்ப இருக்கக்கூடிய தமிழ்நாடு கவர்மெண்ட் சிசிபி. அவர் அக்யூஸ்ட் இல்லைன்னு சொல்லல, அவருடைய கேஸை டிராப் பண்ணல, மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்னு சொல்லி அவரோட கேஸை வந்து சிசிபி சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. சார்ஜ் ஷீட் போடும்போது ஆயிரத்துக்கும் மேற்பட்டவங்களை வந்து அதை ஆட் பண்ணி சார்ஜ் ஷீட் வந்து போட்டிருக்காங்க. அப்போ அவ்வளோ பெரிய எக்ஸாமின் பண்ணணும் அப்படின்னும் பொழுது சுப்ரீம் கோர்ட்ல அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பெயில் கிடைச்சது வந்து வேற கிரவுண்ட்ஸ்ல, அதே செந்தில் பாலாஜிக்கு பெயில் கிடைச்சிருக்கிறது வேற கிரவுண்ட்ஸ்ல. அதனால எந்த காலகட்டத்திலையுமே அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய கேஸையும் செந்தில் பாலாஜி அவர்கள் கேஸையும் ஒப்பிடவே முடியாது. அது வேற கேஸு, இது வேற கேஸு, போட்டிருக்க டியூரேஷன் வேற, வந்திருக்கிற டைம் வேற. அது மட்டும் இல்லாம இந்த கேஸை போட்டது அந்த காலத்துல செந்தில் பாலாஜி மேல எப்போ ப்ரெடிகேட் அஃபென்ஸ் போட்டது திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இதை கண்டறிஞ்சு அவங்க போட்ட கேஸ் தான் செந்தில் பாலாஜி மேல. இப்போ வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்ததுக்கு அப்புறம் செந்தில் பாலாஜி வந்து பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட்ல இடி அரெஸ்ட் பண்ணாங்க.
சார், இந்த தீர்ப்பை தொடர்ந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு பதிவு ஒன்று எக்ஸ்தலத்தில் போட்டிருக்காரு சார். அந்த பதிவில் அவர் குறிப்பிட்டிருக்கிறது வந்து அமலாக்கத்துறையானது அரசியல் எதிரிகளை ஒடுக்கும் துறையாக மாறிவிட்டது, இதிலிருந்து உச்ச நீதிமன்றமே ஒரு விடியல்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு சார். இப்போ ரீசெண்டாக பார்த்தோம்னா இடி தொடர்ந்து இருக்கக்கூடிய பல கேசுகள்ல அவங்க வந்து உச்ச நீதிமன்றத்தில் பின்னடைவை சந்திக்கிறாங்க. இதோட பின்னணி என்ன சார்?
இதுல முக்கியமா வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ட்வீட்டை ரெண்டா பார்க்கணும். அதுல முக்கியமா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அரசியல் சட்டத்தின்படி பவர் ஆஃப் the ஜுடிஷியரியை வந்து அப்பெல்ட் பண்ணி பேசியிருக்காரு. அது வந்து டெஃபினட்டா அரசியல் சட்டத்தின்படி independence of the judiciary as per Kesavananda Bharati versus State of Kerala, independence of the judiciary, power of the judiciary, அதனால அதை பத்தி வந்து செகண்ட் பாயிண்ட்ல வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்டா வலியுறுத்திருக்காரு. ஆனா முதல் பாயிண்ட்ல சொல்லியிருக்கிறது வந்து எந்த விதத்தை அது கரெக்டுன்னு நமக்கு தெரியல. காரணம் என்ன தெரியுமா? இந்த கேஸை போட்டதே திராவிட முன்னேற்ற கழகம் தானே. திராவிட முன்னேற்ற கழகமுடைய அவர் வந்து அதிமுக இருக்கும்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை இதை விமர்சனம் பண்ணி சப்சிக்வெண்டா இதை பர்சியூ பண்ணி கேஸை போட்டதே திராவிட முன்னேற்ற கழகம் அப்போஸ் பண்ணும்போது தான். யார? செந்தில் பாலாஜியை. அப்போ அவங்க கேஸை வந்து பர்சியூ பண்ணதுனாலதான் ஸ்டேட் தமிழ்நாடு கவர்மெண்ட்ல அந்த கேஸை போடுறாங்க. அந்த கேஸ் இருக்கிறதுனால தான் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வராங்க. ஏன்னா ஃபெடரல் ஸ்ட்ரக்சர்ல, இந்தியாவோட ஃபெடரல் ஸ்ட்ரக்சர்ல prevention of money laundering act எப்படி இயங்குதுன்னா நவநீத், ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருந்தாதான் பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்டே வரும். இங்க ப்ரெடிகேட் அஃபென்ஸ் ஆகப்பட்டது செந்தில் பாலாஜி அவர்கள் மேல இருக்கிறது சிசிபி போட்ட கேஸ். சிசிபி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கீழே. அப்போ இந்த கேஸை பர்சியூ பண்ணது யாரு? முத முதல்ல டிஎம்கே. அப்ப ஆட்சியில் இல்ல, செந்தில் பாலாஜி அவங்களை எதிர்த்துட்டு இருந்தாங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ஏடிஎம்கேல இருந்தாரு. அப்போ இந்த கேஸை பர்சியூ பண்ண பண்ணி போட்டது ஸ்டேட்னால தான் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வராங்க. அப்ப எப்படி நீங்க என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து கோயர்சிவ் ஆக்ஷனை வந்து அரசியல் காரணத்துக்காக பண்ணாங்கன்னு சொல்ல முடியும்? அரசியல் காரணத்துக்காக பண்ணது மேபி அதிமுக திமுக பண்ணிருக்கலாம்.
ஆனா central agency, law enforcement agency இதை செஞ்சிருக்காங்க அப்படின்னாக்க அவங்களுடைய கடமை என்ன? ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருக்கு, அது இன்வெஸ்டிகேட் பண்ற பவர் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இருக்கு. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து இதை இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. ஸோ இது எப்படி வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் பத்தி இந்த கமெண்ட் ஆகப்பட்டது கரெக்டா இருக்க வாய்ப்பு இருக்கு? ஸோ இது வந்து ரெண்டாவது ஆஸ்பெக்ட் ஜுடிஷியரி பத்தி சொன்னது அப்சல்யூட்டா right. Supreme Court is independent. Supreme Court the power of judiciary வந்து இண்டிபெண்ட். அதனால வந்து யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் the judiciary தான் மையப்புள்ளியே அரசமைப்பு சட்டத்துல. Article thirty two soul of the Constitution of இந்தியான்னு டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய அரசமைப்பு சட்டத்துல ஜுடிஷியரிக்கு வந்து பெரிய ரோல் இருக்கு. அதனால வந்து அந்த ஆஸ்பெக்டை வந்து சுப்ரீம் கோர்ட்டை பத்தி பேசக்கூடிய ஆஸ்பெக்ட் வந்து பவர் ஆஃப் the judiciary பத்தி சொல்லியிருக்காரு. But executive action, enforcement directorate எடுத்த ஆக்ஷன் வந்து அரசியல் காரணத்துக்காக எடுத்தாருன்னு சொல்றது முற்றிலும் தவறு. காரணம் ஒன்னே ஒண்ணுதான், அதிமுக வெர்சஸ் டிஎம்கே அந்த அரசியல்ல போட்ட கேஸ் இது. அப்ப எது அரசியல்? இவங்க போட்ட கேஸ் தான் அரசியல். அதை ஃபாலோ பண்ணி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவங்களுடைய கடமையை செஞ்சிருக்காங்க. அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய கடமையை செஞ்சிருக்காங்க. அரசியலமைப்பு சட்டத்துல பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட் வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கு. அதுவும் as per Vijay Madanlal Chaudhary versus Union of India அந்த ஜட்மெண்ட் எடுத்து பாத்தீங்கன்னா அரசியல் சட்டத்துக்கு வந்து கேள்வி கேட்கும் பொழுது பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட்ல பல கொஸ்டின்ஸை கேட்கும் பொழுது அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்ட ப்ரொவிஷன்ஸ் தான் ரிட்டர்ன் ஆச்சு. அப்படி இருக்கும் பொழுது ஃபெடரல் ஸ்ட்ரக்சர்ல நீங்க போட்ட கேஸுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுத்தா, சென்ட்ரல் கவர்மெண்ட் யூனியன் எக்ஸிகியூட்டிவ்ல இருக்கக்கூடிய என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஆக்ஷன் எடுத்தா அது எப்படி நீங்க வந்து அரசியலாக்கலாம் நீங்க? அப்ப எது அரசியலுங்கிறத இது இந்த கிளாரிபிகேஷன் வழியா எல்லாரும் புரிஞ்சுக்க முடியும். அதனால செந்தில் பாலாஜி அவர்களோட கேஸ் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல section forty five of the Prevention Money Laundering Act படி எடுத்து பாத்தீங்கன்னா நவநீத், ஃபார்ட்டி ஃபைவ் படி stringent condition, section forty five of the Prevention Money Laundering Act stringent condition. அந்த ஸ்ட்ரிஞ்சன்ட் கண்டிஷனை ட்வின் கண்டிஷன்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணதுனால செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இன்னைக்கு பெயில் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, இது நான் தொடர்ச்சியா எல்லா இன்டர்வியூலையும் சொல்லியிருக்கேன். பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து இந்த வாட்டி வாதம் நடக்கும்போது சுப்ரீம் கோர்ட்ல மூணு ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருக்கு, ஒரு Prevention Money Laundering Act case இருக்கு. எந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ்க்கு இந்த பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட் அப்படின்னு கேட்டிருந்தேன். இந்த மூணு கேஸையும் கிளப் பண்ணுமா இல்ல பிரிவென்ஷன் மணி மணி லாண்டரிங் ஆக்டோட கேஸை ஸ்பிளிட் பண்ணுமான்னு கேட்டிருந்தேன். அது நான் கிளியரா சொல்லியிருந்தேன். இந்த மூணு ப்ரெடிகேட் அஃபென்ஸை கிளப் பண்ணுமா இல்ல பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்டை ஸ்பிளிட் பண்ணுமா அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா எந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் அப்ப ஆயிரம் பேர் ஆட் பண்ணிருக்கக்கூடிய விட்னஸ் ஆட் பண்ணிருக்கிறத எக்ஸ்க்ளூட் பண்ணணுமா இல்ல இதை வந்து ஸ்பிளிட் பண்ணணுமா பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்டை நான் கேட்டிருந்தேன். காரணம் என்னன்னா ப்ரெடிகேட் அஃபென்ஸோட ட்ரையல் முடியாம நீங்க பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்டோடைய ட்ரையலை முடிக்க முடியாது. அப்போ ஒன்னு ப்ரெடிகேட் அஃபென்ஸோட ட்ரையலும் பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட் ட்ரையலும் பேரலா போகணும். இல்லாட்டி ப்ரெடிகேட் அஃபென்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்டோட ட்ரையல் தொடங்கணும். அப்படி இருக்கும் பொழுது சாப்டர் செவன் ஸ்பெஷல் கோர்ட்ஸ் அதுல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா Prevention Money Laundering Act two two thousand two எடுத்து பாத்தீங்கன்னா நவநீத், அதுல Section forty four of the Prevention Money Laundering Act படி offences trialable by special court, அதுல கிளப்பிங் பத்தி பேசுறாங்க. ப்ரெடிகேட் அஃபென்ஸும் பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்டும் கிளப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது எதுக்காக சொல்றாங்கன்னா, ஒரே டைம்ல ரெண்டு ப்ரொசீடிங்ஸும் நடக்கணுன்றதுக்காக தான். ஏன்னா எவிடன்சஸும் அதே தான் ரிலை பண்ணியிருக்காங்க. பட் செந்தில் பாலாஜி அவரோட கேஸ்ல பாத்தீங்கன்னா பெயில் ப்ரொவிஷன்ஸ் ஆர்கியூ பண்ணும்பொழுது எவிடன்சஸ் பத்திலாம் பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்க எவிடன்சஸ் பத்தி அவருடைய அட்வொகேட்னா, ஹார்ட் டிஸ்க் ஆகப்பட்டது ஹெச்பி ஹார்ட் டிஸ்க் சீஸ் பண்ணாலும் சீகேட் ஹார்ட் டிஸ்க்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவருடைய இன்கம் வந்து அந்த எக்ஸஸா இருந்தது இல்லையா, அதாவது இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன்ல காட்டினது வந்து அவருடைய எம்எல்ஏ சேலரியும் அக்ரிகல்ச்சர் இன்கம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து சொல்லியிருக்கிறதுனால செந்தில் பாலாஜி அவர்களுக்கு என்ன சிக்கல்னா, இப்போ இது வந்து அக்ரிகல்ச்சர் இன்கம்னு சொல்லிட்டாங்க, இது வந்து எம்எல்ஏ சேலரின்னு சொல்லிட்டாங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் Representation of the People Act nineteen fifty படி இந்த அமௌண்ட்டை அக்ரிகல்ச்சர் இன்கம் ஆகும் சேலரியாவும் டிஸ்க்ளோஸ் பண்ணியிருக்கணும் அவரோட நாமினேஷன் பேப்பர்ல. அதை பண்ணிருக்காரா அப்படிங்கிற அடுத்த கேள்வி எழுது. ஸோ அப்ப டெஃபினட்டா ஒரு கான்ட்ரவர்சிக்கு அகேன்ஸ்டா இன்னொரு கான்ட்ரவர்சி தொடங்குறதுக்கான மையப்புள்ளியா அந்த ரிப்ளையும் அமையுது. ஸோ அதனால அந்த பார்ட் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்ன ரிப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா, ஒன் பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் ரஃப்லி அந்த அமௌண்ட் ஆகப்பட்டது, அது வந்து ரிட்டர்ன்ஸ்ல வந்து வரல அப்படிங்கிற மாதிரியும் அந்த போர்ஷனுக்கு எக்ஸ்பிளனேஷன் வேணுன்ற மாதிரியும் அந்த கிரவுண்ட்ஸ்ல தான் இந்த இஷ்யூ ஓடிட்டு இருந்தது. இப்போ அந்த கிரவுண்ட்ஸ்க்கு வந்து செந்தில் பாலாஜி அவருடைய அட்வொகேட்ஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. பாயிண்ட் நம்பர் ஒன் என்ன சொல்றாங்கன்னா, அக்ரிகல்ச்சர் இன்கம் எம்எல்ஏயோட சேலரி அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது எம்எல்ஏ சேலரிங்கிறது டைரக்டா பேங்க் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகுறது after T D S deduction of tax எல்லாம். ஸோ அப்போ எப்படி இது எம்எல்ஏ சேலரியா இருக்கும்ன்ற அடுத்த கேள்வி எழுது. பட் எனிவே சப்மிட் பண்ணியிருக்காங்க. பட் இதோட கான்ட்ரவர்சி எங்க போகும்னா, Representation of the People Act படி எலெக்ஷன் நிற்கும் பொழுது நாமினேஷன் பேப்பர்ஸ் வந்து ஃபைல் பண்ணியிருப்பாரு. அந்த நாமினேஷன் பேப்பர்ல ஃபைல் பண்ணியிருக்க இன்கமும் இதுவும் ஒன்னா இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னாக்க அதுல வேரியேஷன் இருந்தா அது வந்து ஃபியூச்சர்ல டிஸ்குவாலிஃபிகேஷன் அட்ராக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது ரெண்டாவது இஷ்யூ. மூணாவது இஷ்யூ, செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து சொல்லக்கூடிய எவிடன்சஸ், அந்த சிஏசி ஃபைல்னு சொல்றாங்க. அந்த சிஏசி ஃபைல் வந்து சீகேட் ஹார்ட் டிஸ்க்னு சொல்லியிருக்காங்க என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். ஆக்சுவலாக சீஸ் பண்ணது வந்து ஹெச்பி ஹார்ட் டிஸ்க் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் இதெல்லாம் கூட மூணு விஷயங்கள் ஆர்கியூ பண்ணிட்டு முக்கியமா என்ன சொன்னாங்கன்னா, ட்ரையல் எப்ப கமென்ஸ் ஆகும் தெரியல, அதனால இவருக்கு பெயில் வந்து நீங்க கொடுக்கணும்னு ப்ரேயர் கொடுக்குறாங்க. அப்புறம் சுப்ரீம் கோர்ட் வந்து பெஞ்ச் வந்து இதை ஹியரிங்ஸை கேட்டுக்கிட்டு அவங்க, அதாவது செந்தில் பாலாஜி அவர்களுடைய பெட்டிஷன் வந்து ஹியரிங்ஸ் கேட்டுக்கிட்டு அப்புறம் பிரதிவாதம் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் பண்றாங்க. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்ன பண்றாங்கன்னா, எப்போயும் போல அவர் வெளியில போனார்னா சாட்சிகளை கலைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அவர் வந்து பவர்ஃபுல் பர்சன் அப்படிங்கிற வாதங்கள் வைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட் பெஞ்ச் here பண்ணிட்டு இப்ப செந்தில் பாலாஜி அவர்களுக்கு பெயில் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பெயில் தான் கொடுத்துருக்காங்களே தவிர கேஸ்ல இருந்து விடுவிக்கல. கேஸுங்கிறது தொடர்ச்சியா நடக்க தான் செய்யும். அதனால இப்ப செலிப்ரேட் பண்றது வந்து அவருக்கு பெயில் கிடைச்சிருக்குன்றதை பேஸ் பண்ணி செலிப்ரேட் பண்றாங்க.
பட் இந்த கேஸ் ஆகப்பட்டது அவர் மேல தொடரும். இந்த கேஸ் வந்து கன்விக்ஷன் இருக்குமா, அக்விட்டல் இருக்குமா அப்படிங்கிறது ட்ரையல் முடிஞ்ச அப்புறம் தான் இந்த மேட்டர் வந்து தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. It's a power of the court to decide on the matter.
Sir, இதே வழக்குல செந்தில் பாலாஜி அவர்களோட தம்பி, அதாவது அசோக் குமாரும் தொடர்பு பட்டிருந்தார் சார். தற்போது இந்த வழக்குல அவரோட நிலம் என்ன சார்?
அசோக்குமார் அவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த கேஸ்ல வந்து தொடர்பு இருந்தது. பட் அசோக்குமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்காக என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சமன்ஸ்லாம் அமிச்சாங்க. பட் அவர் வந்து சரண்டர் ஆகாமல் இருக்கிறது வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து பெயில் கண்டிஷன்ஸ்லேயே டினை பண்ணும்போது பெயில் டினை பண்ணும்போது சொல்லியிருந்தாங்க, அசோக்குமார் அவர்கள் இன்னும் சரண்டர் ஆகல, இவர் மந்திரியா இருக்கிறத வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ செந்தில் பாலாஜி அவர்கள் மந்திரியா இருந்து ரிசைன் பண்ணிட்டாரு. இப்போ மந்திரி இல்லை ஆக்சுவலா. இப்போ ஆக முடியுமானா ஆக முடியும். பட் அதான் சொன்னேன் இல்லையா, ஹெல்த் ரீசன்ஸ் இருக்கு, அந்த பதவி அவர் ஏத்துப்பாரான்னு தெரியல. ஸோ அதனால நம்ம வெயிட் பண்ணி தான் வாட்ச் பண்ணோம். செகண்ட் வந்து அசோக்குமார் அவர்கள் சரணடையாம இருக்கிறத மெட்ராஸ் ஹைகோர்ட் குறிப்பிட்டிருந்தாங்க. பட் இதை பத்தி வந்து பெருசா இப்போ வந்து அசோக்குமார் அவர்களுடைய ஆர்குமெண்ட்ஸ் வந்து பெருசா அவரை பத்தி ஆர்குமெண்ட்ஸ் எதுவும் நடக்கல. இன்னும் அசோக்குமார் அவர்களுக்கு இன்வெஸ்டிகேஷனோ அரெஸ்டோ இல்லை கொயர்சிவ் ஆக்ஷனோ அவர் மேல இல்லை. ஸோ அப்படின்னும் பொழுது இதோட ஸ்டேட்டஸ் என்னங்கிறத வரக்கூடிய நாட்களை தான் பார்க்கணும். பட் அசோக்குமார் அவர்கள் இந்த கேஸ்ல இருக்காரானா கேஸ்ல இருக்காரு, அவரோட பேர் குறிப்பிட்டப்பட்டிருக்கு. பட் அசோக்குமார் அவர்கள் அரெஸ்ட் ஆகல. ஆல்மோஸ்ட் ஒன் இயரா செந்தில் பாலாஜி அவர்கள் உள்ளே இருந்தும் அவர் அரெஸ்ட் ஆகல. அதனால வந்து I I'm sure that law enforcement agencies will definitely அவங்களுடைய ப்ராசஸ் ஆஃப் லாவை வந்து டியூ ப்ராசஸ் ஆஃப் லாவை ஃபாலோ பண்ணுவாங்க, ப்ரொசீஜர் எஸ்டாப்ளிஷ் பை லாவை ஃபாலோ பண்ணுவாங்க. So we have to wait and watch Navaneeth, என்ன மாதிரியான டெவலப்மெண்ட்ஸ் அசோக் குமார் பொறுத்த வரைக்கும் நடக்கும் வரக்கூடிய நாட்களில், இது எப்படி வந்து ட்ரையல் நடக்க போகுது, பவர் ஆஃப் the court அல்டிமேட்டாக it's power of the court to decide on the matter. We can't predict, we can't know. இதை வந்து power of the judiciary. So அதனால் வெயிட் பண்ணி தான் வாட்ச் பண்ணணும், எந்த மாதிரி வந்து ட்ரையல்ஸ் வந்து எப்போ நடக்கும், என்ன டைமிங் நடக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணி தான் வாட்ச் பண்ணணும் நவநீத்.
நிச்சயமா சார், பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் நேரத்தை ஒதுக்கி விரிவாக விளக்கியதற்கு நன்றி சார்.
நன்றி நவநீத்.